கார்ட்டூன் மேல குழந்தைகளுக்கு அதிக ஆர்வமும் மகிழ்ச்சியும் படுத்த மிகவும் காரணமாக இருந்தவர்களில் குறிப்பிடத்தக்க ஒருத்தர் தான் வால்ட் டிஸ்னி. இவர் தான் கார்ட்டூன்களை உலகறிந்த கதாபாத்திரங்களா மாத்தின பெருமை இவருக்கு இருக்கு. தன்னோட கடின உழைப்பாலையும் விடாமுயற்சியாலையும் இன்னைக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அவரை பற்றின சில தகவல்களை நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போவோம். வால்ட் டிஸ்னி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாவது வருஷத்துல டிசம்பர் அஞ்சாம் தேதி பிறந்தாரு. இவர் பிரான்ஸ் நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். டிசைனி என்ற பிரெஞ்சு மொழி சொல்லதான் ஆங்கில மொழிபெயர்ப்புல டிஸ்னிங்கிற பேரு வந்துச்சு. வால்ட் டிஸ்னி சிறுவனா இருக்கும் போதே கார்ட்டூனும் வரைய கத்துக்கிட்டாரு. அவர் பக்கத்து வீட்டில் இருக்கிற குதிரைகளை விதவிதமா வரைஞ்சு பயிற்சி எடுத்துக்கிட்டாரு. டிஸ்னி தன்னோட பதினாறாவது வயதுல பள்ளி படிப்பை இடையிலேயே நிறுத்திட்டு ராணுவத்துல போய் சேர்ந்துடலான்னு முயற்சி செஞ்சிருக்காரு. வயது குறைவு காரணமா அவரை நிராகரிச்சிட்டாங்க. பிரான்ஸ் ரெட் கிராஸ்ல ஆம்புலன்ஸ் ஓட்டுநரா கொஞ்ச நாள் வேலை செஞ்சிருக்காரு. டிஸ்னி முதன் முதல்ல ஆரம்பிச்ச அனிமேஷன் ஸ்டுடியோட பேரு லாப் ஓ கிராம். இது பழங்கதைகளை அனிமேஷன் வடிவத்துல சொல்லியிருக்கு. இது குறுகிய காலமே செயல்பட்டு பின்னர் மூடப்பட்டுருச்சு. எல்வர்க்ஸ் என்பவரோட இணைஞ்சுதான் டிஸ்னி முதல் முதல்ல ஆஸ்வால்ட் த லக்கி ராபர்ட்டுங்கிற கார்ட்டூன் கதாபாத்திரத்தை உருவாக்குனாரு. டிஸ்னி தனியா கார்ட்டூன் காவியங்களை தயாரிக்க தொடங்குற போது தான் மிக்கி மவுஸ்ங்கிற கதாபாத்திரத்தை உருவாக்குனார். மோட்டி மவுஸ் என்பதுதான் மிக்கி மவுஸோட முதல்ல சூட்டின பேரு. அப்போ டிஸ்னியோட மனைவி தான் எலி வகையை குறிக்கிற விதமா மிக்கிங்கிற பெயரை சேர்க்க சொல்லியிருக்காங்க. அதன் பின் தான் மிக்கி மவுஸ்ங்கிற பேரே வந்திருக்கு. மிக்கி மவுஸ் உருவான தொடக்க காலத்துல டிஸ்னி தன் சொந்த குரல்ல தான் மிக்கி கதாபாத்திரத்துக்கு பேசியிருக்காரு. டிஸ்னி கார்ட்டூன் கதாபாத்திரத்தை கொண்டு முழு நீள திரைப்படங்களை உருவாக்கணும்னு நினைச்சாரு. அப்போ அவருக்கு அவரோட முயற்சி தோல்வி அடையும்னு விமர்சனம் நிறைய வந்துச்சு. ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாம தொடர்ந்து உழைச்சு அவர் முதல்ல தயாரிச்ச கார்ட்டூன் படம் ஸ்னோ ஒயிட். இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா எட்டு மில்லியன் டாலர் வருமானத்தை உலகம் ஃபுல்லா ஓடி அவருக்கு பெற்றுக் கொடுத்துச்சு. சிறந்த வரவேற்பையும் பெற்றுச்சு. டிஸ்னி பல்வேறு விருதுகளை பெற்றிருக்காரு. ஐம்பத்தி ஒன்பது தடவை ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டு இருபத்தி ரெண்டு ஆஸ்கர் அகாடமி அவார்ட்ஸை வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாவது வருஷத்துல டிஸ்னிக்கு ஆஸ்கர் அமைப்பு எட்டு அவார்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு விருது மட்டும்தான் வழக்கமான சிலை வடிவத்துல இருந்திருக்கு. மற்ற ஏழு விருதுகளும் அளவுல சுருக்கப்பட்டு மினியேச்சர் உருவங்களா கொடுத்திருக்காங்க. இது ஏன்னா அவர் உருவாக்குன ஏழு குள்ளர்கள் திரைப்படத்தை பாராட்டுற விதமா இந்த அவார்டை அவர் கொடுத்திருக்காங்க. டிஸ்னி உருவாக்குன மற்றொரு கதாபாத்திரம் தான் ஸ்கூபி. இது நாய் உருவ கதாபாத்திரம். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பொழுதுபோக்கு பூங்கா உருவாக்கணுங்கிறது டிஸ்னியோட பெரும் கனவா இருந்துச்சு. அதன்படி டிஸ்னி லேண்டை உருவாக்குனாரு. அவரோட மரணத்துக்கு பின்னாடி டிஸ்னி லேண்டு டிஸ்னி வேர்ல்டுங்கிற பெயரா மாற்றப்பட்டுருச்சு. இல்ல அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷத்துல நுரையீரல் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இறந்துட்டாரு. இந்த மாதிரி கார்ட்டூன் உலகத்துல குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் ஒரு பெரிய தாக்கத்தையும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வால்ட் டிஸ்னியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தகவலோட அடுத்த வீடியோல பார்ப்போம்.